ஸ்ரீதரனின் வெற்றிக்கு மிகவும் பாடுபட்டவர் சார்ல்ஸ், ரணில் பகிரங்கமாக தெரிவிப்பு. இலங்கையின் சிறந்த பாடசாலைகளாக வடக்கிலிருந்து 3 பாடசாலைகள் தெரிவு. ஜனாதிபதி அமெரிக்க பிரதி ராஜாங்க செயலாளர் சந்திப்பு. வழக்குகளை எதிர்கொள்ள தமிழரசு கட்சி முடிவு, நேற்றைய ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம். வடபகுதியைச் சேர்ந்த 2 தமிழ் இளைஞர்கள் அதிகாலை கட்டுநாயக்காவில் கைது. இலங்கை வருகிறார் சாந்தன், அனுமதி அளித்தது இந்திய அரசு. ரணில் ஆட்சி மீது நம்பிக்கை இல்லை, கவலை வெளியிட்டுள்ள மகா சங்கத்தினர். புலம்பெயர் இலங்கையர்களின் எண்ணிக்கை தொடர்பில் அரசு எடுத்த தீர்மானம். இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய தலைவருக்கான போட்டியில் சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பி வெற்றி பெற மிகவும் பாடுபட்டவர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் எம்பி என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சில நாட்களுக்கு முன் அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக பாராளுமன்றத்துக்கு சென்ற ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூட்டம் முடிந்ததும் அவரது அறையை நோக்கி விரைந்துள்ளார். அப்போது ஜனாதிபதியின் அறைக்கருகில் ஜனாதிபதி எதிர்பார்த்து கொண்டு நின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனை கண்டதும் ஜனாதிபதி தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வருங்கால தலைவர் வந்து நிற்கிறார் என தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வருங்கால தலைவராய் என கேள்வி எழுப்பப்பட்ட போது ஆம், இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய தலைவருக்கான போட்டியில் ஸ்ரீதரன் எம்பியின் வெற்றிக்கு மிகவும் பாடுபட்டவர் இவர்தானே என பதிலளித்தார் ஜனாதிபதி. அப்படியே சார்ல்ஸ் நிர்மலநாதனை அறைக்குள் அழைத்து சென்று ஜனாதிபதி உரையாடியதன் பின் வடக்கு அபிவிருத்திக்கு புலம்பெயர் தமிழர்களை உதவச் சொல்லுங்கள் என சார்ல்ஸ் எம்பியிடம் ஜனாதிபதி ரணில் தெரிவித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் சிறந்த 10 பாடசாலைகளில் வடக்கிலிருந்து 3 பாடசாலைகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளன. அதாவது தேசிய பாடசாலையான வவுனியா தமிழ் மத்திய மகாவித்தியாலயம் திரைசேரியின் அங்கீகாரத்துடன் இலங்கையில் சிறந்த 10 பாடசாலைகளில் ஒன்றாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த தரம் உயர்வின் மூலம் பாடசாலையின் அதிபராக வலயக்கல்வி பணிப்பாளருக்கு சமனான SLEAS தரம் 1 உத்தியோகத்தர் காணப்படுவதோடு பிரதி அதிபர்களாக மூவர் SLEAS தரம் 3 உத்தியோகத்தர்களாக கடமையாற்றுவார்கள். வடமாகாணத்தின் பிரதி அதிபர் பதவிக்கு 3 SLEAS உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட உள்ளமை இப்பாடசாலைக்கு மட்டுமே ஆகும். அத்துடன் வடக்கின் யாழ் மாவட்டத்திலிருந்து வேம்படி மகளிர் கல்லூரி மற்றும் யாழ் இந்து கல்லூரி என்பனவும் முதல் 10 இடங்களுக்குள் இடம் பிடித்துள்ளன. இந்த தரம் உயர்வின் மூலம் பாடசாலையின் அதிபராக வலயக்கல்வி பணிப்பாளருக்கு சமனான SLEAS தரம் 1 உத்தியோகத்தர் காணப்படுவதோடு பிரதி அதிபர்களாக இருவர் SLEAS தரம் 3 உத்தியோகத்தர்களும் கடமையாற்றுவார்கள்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அமெரிக்க இராஜாங்க திணைக்களத்தின் முகாமைத்துவ மற்றும் வளங்களுக்கான பிரதி இராஜாங்க செயலாளர் ரிச்சர்ட் பர்மாவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. இலங்கை அரசாங்கத்தின் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் பிரதி இராஜாங்க செயலாளர் இதன்போது பாராட்டு தெரிவித்துள்ளார். விவசாய நவீனமயமாக்கல் வேலைத்திட்டம் உள்ளிட்ட இலங்கையில் தற்போது மேற்கொள்ளப்படும் முக்கிய பொருளாதார சீர்திருத்தங்கள் மற்றும் கடன் மறுசீரமைப்பு செயல்முறைகளின் முன்னேற்றம் குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமெரிக்க பிரதிராஜாங்க செயலாளருக்கு விளக்கம் அளித்தார். மேலும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தொடர்பில் சவுதி அரேபியாவின் ஸ்திரத்தன்மைக்கு ஆதரவு தெரிவித்த ஜனாதிபதி இந்து சமுத்திரத்தின் சுதந்திரமான கடற்பயணத்துக்கு இலங்கை தொடர்ந்தும் அர்ப்பணிக்கும் என உறுதியளித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய மாநாடு மற்றும் பொதுக்குழு கூட்டங்களுக்கு எதிராக வழக்குகளை தொடுத்துள்ள கட்சி உறுப்பினர்களிடம் வழக்குகளை வாபஸ் பெற கோருவது என்றும் நிபந்தனை இல்லாமல் வழக்குகளை கைவாங்க அவர்கள் இணங்காவிட்டால் தொடர்ந்து வழக்குகளை எதிர்கொள்வது என தமிழரசு கட்சியின் பிரமுகர்கள் நேற்று காலை கிளிநொச்சியில் கூடி முடிவெடுத்துள்ளனர். தமிழரசு கட்சியின் இதுவரை இயங்கிய மத்திய குழு உறுப்பினர்கள் நேற்று கிளிநொச்சியில் தமக்குள்ள ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் வழக்கை எதிர்கொண்டு நீதிமன்ற கட்டளைப்படி விடயங்களை முன்னெடுப்பது என முடிவு செய்யப்பட்டது. வழக்காளிகளுடன் பேசுவதற்கு இதுவரை கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக இருந்த வைத்திய சத்தியலிங்கம், முன்னாள் மட்டக்களப்பு மேஜர் சரவணபவன், வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஆகியோர் கொண்ட குழு நேற்றைய கூட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டது. இந்த கூட்டத்தில் எம்.ஏ. சுமந்திரன், சாணக்கியன் ஆகியோர் பங்கு பெற்றிருக்கவில்லை. அவர்களுக்கு எதிராக காரசாரமான கருத்துக்கள் கூட்டத்தில் பங்கு பற்றிய சிலரால் முன்வைக்கப்பட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்குகளை சம்பந்தப்பட்ட தரப்புகளுடன் சமரசமாக தீர்க்கும் கருத்தியல் நேற்றைய கூட்டத்தில் பிரதிபலிக்கவில்லை. வழக்காளிகள் நிபந்தனையின்றி வழக்குகளை கைவாங்காவிட்டால் சட்ட போராட்டம் நடத்த தயார் என உறுதியாக பேசப்பட்டது. இந்தியாவின் பாதுகாப்பு கவலைகளுக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் இலங்கையை வேறொரு நாடு பயன்படுத்தவிட மாட்டோம் என வெளியுறவுத்துறை இராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய இந்தியாவுக்கு உறுதியளித்துள்ளார். டில்லியில் செய்தியாளர்கள் மத்தியில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு கவலையை பற்றி இந்தியா கவலைப்பட அவசியமில்லை. இந்தியாவில் வளர்ந்து வரும் அந்தஸ்தை நாங்கள் அறிவோம். அத்துடன் இந்தியாவின் பாதுகாப்பு விடயத்தில் எந்த மூன்றாம் தரப்பினரும் அல்லது நாடும் இலங்கையை பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம். எனவே நேர்மையான கருத்து பரிமாற்றத்தின் மூலம் எந்த பிரச்சினையையும் சமாளிக்க முடியும். நாங்கள் எந்த நாட்டுடனும் வர்த்தகம் செய்ய தயாராக இருக்கின்றோம். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை எங்களுக்கு ஒரு சிறப்பு உறவு உள்ளது. சீனாவுடனான எங்கள் உறவை பற்றி இந்தியா கவலைப்பட அவசியமில்லை என நான் நினைக்கிறேன். இது சீனாவுடன் மட்டுமல்ல, மேற்கத்திய நாடுகள், அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுடனும் எங்களுக்கு நல்ல உறவு உள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
உடல்நலக்குறைவு காரணமாக தற்போது சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சாந்தன் இலங்கை வருவதற்கான அனுமதியை இந்திய அரசு அளித்துள்ளது. இதனால் இன்னும் 10 நாட்களுக்குள் சாந்தன் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்படுவார் என அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். சாந்தனுக்கு கடந்த ஜனவரி மாதம் 24ஆம் தேதி உடல்நிலை பாதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர் திருச்சி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் உயர் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்ட அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். கல்லீரல் செயலிழப்புக்கு உள்ளான சாந்தனுக்கு பல்வேறு உடல்நல பாதிப்புகள் ஏற்பட்டிருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதய துடிப்பு, இரத்த அழுத்தம், சுவாச சுழற்சி உள்ளிட்டவை சீராக இருப்பதாகவும் அதேவேளை பிற பாதிப்புகளுக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சாந்தனை அந்த நாட்டுக்கு அனுப்ப மத்திய அரசு அனுமதி கடிதத்தை அனுப்பியுள்ளது. உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. சாந்தன் இலங்கைக்கு செல்வதற்கான விமான டிக்கெட்டுகள் விரைவில் முன்பதிவு செய்யப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. சாந்தன் இலங்கை செல்வதற்கான அனுமதி கடிதத்தை திருச்சி கலெக்டருக்கு மத்திய அரசு அனுப்பியுள்ளது. இலங்கை தூதரக அதிகாரிகளிடம் அனுமதி பெற்ற பின் சாந்தன் அந்த நாட்டுக்கு அனுப்பப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடபகுதியைச் சேர்ந்த 2 தமிழ் இளைஞர்கள் நேற்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலியாக தயாரிக்கப்பட்ட விசா மூலம் ஐரோப்பா செல்ல முற்பட்ட நிலையில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மோசடியான முறையில் தயாரிக்கப்பட்ட கிரேக்க சுற்றுலா விசாக்களை பயன்படுத்தி ஐரோப்பா செல்ல முற்பட்ட நிலையில் இவர்களை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். நேற்று அதிகாலை 4:35 மணியளவில் தோஹா நோக்கி புறப்படவிருந்த கட்டார் ஏர்வேஸின் QRR 663 என்ற விமானத்தில் பயணிப்பதற்காக இருவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலின் மூலம் நிச்சயம் ஆட்சி மாற்றம் நடைபெறும் என பாராளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இதனால் சர்வதேச நாணய நிதியத்துடன் தற்போதைய அரசாங்கம் மேற்கொண்ட ஒப்பந்தம் செல்லுபடியற்றதாகுமா என்ற கேள்வி தற்போது பலர் மத்தியில் எழுந்துள்ளதாக அவர் தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் தெரிவித்துள்ளார். இலங்கை மக்கள் பல்வேறு நெருக்கடிகளை எதிர்நோக்கும் காரணத்தால் தற்போதைய அரசாங்கத்தின் ஆட்சியை எதிர்ப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த எதிர்ப்பு காரணமாக நிச்சயம் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என பாட்டலி சம்பிக்க ரணவக்க குறிப்பிட்டுள்ளார். தற்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு 100க்கு 9 வீதமான மக்கள் ஆதரவு இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கமைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவுடன் செயல்படும் தற்போதைய அரசாங்கம் தேர்தல்களில் பாரிய தோல்வியை எதிர்நோக்கும் என பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இலங்கையில் மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீட மகா சங்கத்தினர் தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையை முழுமையாக இழந்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி சுட்டிக்காட்டியுள்ளது. இதனால் இலங்கையில் திட்டமிட்டபடி தேர்தல்கள் நடைபெறுமா என்ற சந்தேகம் அவர்களுக்கு எழுந்துள்ளதாக மகா சங்கத்தினருடனான சந்திப்பை தொடர்ந்து ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். இலங்கையில் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என ரணில் விக்ரமசிங்க அறிவித்ததாக அவர் நினைவூட்டியுள்ளார். எனினும் சில நேரங்களில் பாராளுமன்ற தேர்தல் நடாத்தப்படும் என அவர் கருத்து வெளியிடுவதாக ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். இவ்வாறாக ரணில் விக்ரமசிங்க மாற்றுக் கருத்துக்களை வெளியிடுவது மல்வத்து மற்றும் அஸ்கிரியபீட மகா சங்கத்தினர் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் இலங்கை ஜனாதிபதி அவரது தலைமையிலான அரசாங்கம் மற்றும் அதன் நடவடிக்கைகள் தொடர்பில் மகா சங்கத்தினர் சந்தேகங்கள் எழுந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். புலம்பெயர்ந்து வாழும் இலங்கையர்களை கணக்கெடுக்கும் பணிகள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என வெளிநாட்டு வாழ் இலங்கையருக்கான அலுவலகத்தின் பணிப்பாளர் நாயகம் சேஷ ராஜதந்திரி வி. கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் ஏற்பாட்டில் நடாத்தப்படும் பேசாப்பொருள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். புலம்பெயர்வு என்பது புதிய விடயமல்ல. மனித வாழ்க்கை முறை ஆரம்பித்த காலத்திலிருந்து பல்வேறுபட்ட காரணங்களுக்காக இடப்பெயர்வுகள் நிகழ்ந்துள்ளதோடு மனிதன் தனக்கு சாத்தியமான வளங்கள் காணப்படும் பகுதிகளை நோக்கி நகர்வதை காண முடிகின்றது. அதற்கமைய வெளிநாடு வாழ் இளைஞர்களுக்கான அலுவலகம் கடந்த வருடத்தின் இறுதியில் கொழும்பு பழைய சார்ட்டர்ட் கட்டிடத்தில் அமைச்சரவை அனுமதியுடன் திறந்து வைக்கப்பட்டது. இலங்கையர்கள் இதுவரையில் 5 அலையாக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதுடன் 2.5 தொடக்கம் 3 மில்லியன் வரையில் இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்திருப்பதாக அண்ணளவாக கணக்கிட்டுள்ளதோடு அவர்களில் 1.6 மில்லியன் பேர் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களாக உள்ளனர். தொழிலாளர்கள் பதிவு செய்துவிட்டு செல்வதால் அவர்களுடைய தகவல்கள் நம்மிடத்தில் உள்ளது எனவும், ஆனால் ஏனைய காரணங்களுக்காக புலம்பெயர்ந்தவர்கள் பற்றிய தகவல்கள் சரியான வகையில் இல்லை. இருப்பினும் விரைவில் மத்திய தூதரகங்களை தொடர்பு கொண்டு இவர்கள் பற்றிய தகவல்களை நாம் சேகரிக்க முயற்சிக்கின்றோம். அதற்காக அவர்களின் சுய விருப்பின் பேரில் சில அடிப்படை தகவல்களை மாத்திரம் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ள எதிர்பார்க்கின்றோம். இந்த தகவல்களின் ரகசியத்தன்மை முழுமையாக பாதுகாக்கப்படும் என்பதோடு அந்த அலுவலகம் வெளிநாட்டு வாழ் இளைஞர்களையும் தாயகத்தையும் ஒன்றிணைக்கும் மையப்புள்ளியாக செயற்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.